ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மதியானம் லன்ச் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணேன். நைட்டே வந்து கூழ் துழவி வச்சிட்டா சரி காலைல பசங்களுக்கு கூழ் காய்ச்சி கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கூழுக்கு வந்து நான் அந்த ஏழுலாம் எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தனியாக ஒரு ரெண்டு கட்டி கூழ் எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு உப்பு, மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகா போட்டு கரைச்சி ஆளுக்கு ஒரு டம்ளராக குடிச்சிட்டோம். இங்கே வந்து அடுப்பில் சாதம் வெந்துன்னுக்குது. சாதத்தை வடிச்சிட்டு மீன் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு வெந்தயம் வடகம் போட்டு பொரிஞ்சோடனே பூண்டு போட்டுட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி பழமாக வச்சுருந்தேன், அதையும் அரிஞ்சு நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கின உடனே இந்த கத்திரிக்காய் வந்து நீ நீட்டு வாக்கால் வெட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகா வந்து ரெண்டாக உடச்சி போட்டேன். ஏன்னா காரம் ஏற்கனவே குழம்பு மிளகாத்தூளே காரமாக இருக்கும், அதனால் ஒரு பச்சை மிளகா மட்டும் போதும் இந்த வெயிலுக்குன்னு சொல்லிட்டு வந்து குழம்பு கூட்டி வச்சுக்கிறேன். புளியெல்லாம் கரைச்சிட்டு ஒரு மூ ரெண்டரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சுக்கிறேன். தேவையான உப்பு, கல் உப்பு வந்து நான் குழம்பு கூட கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏற்கனவே புளி கூட கொஞ்சம் போட்டனால சரி உங்கள்கிட்ட காமிக்கலாம் சொல்லிட்டு பாதி போட்டு வச்சுருந்தேன். இங்கே வந்து காணாங்கத்தை மீனும் சங்கரா மீனும் வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரர். ஆஞ்சே வாங்கிட்டு வந்துட்டாங்க, நம்மளுக்கு வேலை மிச்சம். தனியாக சங்கரா மீன் நாலு மீன் மட்டும் வந்து தனியாக பெரியவனுக்கு வறுத்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அது தனியாக எடுத்து வச்சுட்டு இது வந்து காணாங்கத்தை தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மீன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நல்லா கழுவிட்டு குழம்பு கொதிச்ச உடனே நம்ம வந்து மீன் தலையை போட்டுக்கலாம் சொல்லிட்டு தனித்தனியாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துச்சு. அது தனியாக வறுத்துக்கலாம். அப்புறமேட்டு குழம்புக்கு மிளகா சாதம் வந்து பேஞ்சு வச்சிட்டேன். தலை குழம்பு கொதிச்சிட்டுன்னு சொல்லிட்டு தலையை மட்டும் போட்டுட்டு ஒரு ஆறு தலை இருந்தது, அதை மட்டும் போட்டு ஒரு ஒரு மீனாக போட்டுட்டு குழம்பு கொதிச்சிட்டு அதனால சரி மீனை போட்டு இறக்கலாம் சொல்லிட்டு மீனை போட்டேன். அந்த மீனை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டேன். ஏன்னா கொதிக்கட்டோன்னு. மாங்காய் முன்னாடியே போட்டால் மாங்காய் கரைஞ்சிரும். சரி ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு மீன் வெந்துட்டோடனே போட்டால் கொஞ்சம் ஒரு மாங்காய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே போட்டு இறக்கிக்கலாம். போ மூடி விட்டுட்டேன். மாங்காய் வந்து ஒரு மூணு பத்தை அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோவாக வச்சுட்டேன், அதிலே வெந்துடும். இந்த பக்கம் வந்து சரி மீனை வறுத்துக்கலாம் சொல்லிட்டு வா வா தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு மீனுக்கு வந்து மிளகாத்தூள், காரத்தூளும் வீட்டு குழம்பு மிளகாத்தூளும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். அதில் வந்து பூண்டு கருவேப்பிலையை போட்டு நசுக்கி போட்டு வச்சுட்டேன். ஒரு ஒரு மீனாக வந்து வாலையும் துண்டையும் போட்டு வறுத்தலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் தனியாக பிசைஞ்சு வச்சுட்டேன்னு சொன்னல, அதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு அது மேலே வந்து கருவேப்பிலையை போட்டு அழகாக மொறுமொறுன்னு வறுத்துட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு மீன் வறுவல் தான் இன்றைக்கி மதியானம் லன்ச் ரொட்டீன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கினேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக லன்ச்சு மதியானம் லன்ச் முடிஞ்சிட்டு.